ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் நடந்து முடிஞ்சது. அதில் குறிப்பாக ஒரு 3 க்ரைட்டீரியா வச்சுருந்தாங்க. ஸோ அந்த 3 க்ரைட்டீரியாவை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நபர்களையும் காரணத்தையும் சொல்லணும். அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போட மாட்டீங்க. தயவுசெய்து லைக் போடுங்க மக்களே. நீங்கள் லைக் போட்டால் தான் எனக்கு பல ரீதியில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவுசெய்து லைக் போட்டுருங்க ஐயா. என்ன டாஸ்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் வேலை மட்டும் செய்கிறாங்க அப்படின்ற கேட்டகரி 1, வேலை செய்கிற மாதிரி காமிச்சிக்கிற கேட்டகரி 2, வேலையே செய்யறது இல்லை அப்படின்ற கேட்டகரி 3. நீங்கள் எல்லாம் ப்ரோமோ 1ல் பார்த்துருப்பீங்களா, அதோட கண்டென்ட் தான். ஃபஸ்ட்டு தர்ஷிகா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேலை மட்டும் செய்கிறாங்க அப்படின்னும் போது பவித்ரா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஆன்சரை ஒட்டுமொத்த வீடுமே அக்ரி பண்ணி ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பவித்ரா வந்து டாஸ்க் டைமில் கூட ஒரு வேலைன்னு சொல்லிட்டா அப்படியே 100% அதை கரெக்டாக பண்ணி முடிப்பாங்க அப்படின்ற கேட்டகரியில் இருக்கிறது பவித்ரா. எல்லா ஒர்க்கையும் இழுத்து போட்டு செய்கிற கேட்டகரி பவித்ரா மாற்றுக்கருத்தில். அதே மாதிரி வேலை செய்கிற மாதிரி அப்படியே வந்து காமிக்கிறது அப்படின்ற கேட்டகரியில் ரயன். ஸோ அவர் பெருசாக வேலை பண்ணி நானும் பார்க்கல. ஸோ ரயன் வந்து அப்படி காமிச்சிக்கணுன்றதுக்காக பண்ணுறாரு அப்படின்றது தான். ராணவ் ஒன்றுமே செய்யறதில்லை அவர். ஆமாம் கரெக்டுங்க, ராணவ் ஒன்றுமே செய்யறதில்லை, வெறும் பில்டப் மட்டும் தான். அடுத்து அன்ஷிதா வந்து பவித்ரா, அது தெரிஞ்ச விஷயம். மஞ்சூரி ஸோ வேலையே செய்யலை. ஐ மீன் போன வாரம் அவங்க வெஷல் வாஷிங் டீமில் இருந்தாங்களா, ஸோ பெருசாக கிளீனிங் டீமில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பெருசாக வேலை செஞ்ச மாதிரி மஞ்சூரியே தெரியல அப்படின்றது சொல்கிறாங்க, நியாயமாக தான் பட்டுச்சு. அதே மாதிரி சாச்சனாவும் பில்டப் மட்டும் தான். போன வாரம் வெஷல் வாஷிங் கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு, அவங்க அது கூட பண்ணாமல் இருந்திருக்காங்க மக்களே. இதில் ஒரு இது பவுல் இல்லை, அவங்க வெஷல் டீம்லேயே இல்லாத மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்கன்றது இப்போ தான் புரியுது. அடுத்து பவித்ரா வந்து முத்துக்குமார், ஐ மீன் இவங்க கேம் பேசிஸில் சொல்லிட்டாங்க. ஒர்க்கை கேட்டால் கேமுன்றாங்க, கேமை கேட்டால் ஒர்க்குன்றாங்க. ஒன்றும் புரியாத மாதிரியே இருக்கியாம்மா பவித்ரா மேடம் அப்படின்றதான் இருந்துச்சு. இந்த கேமை கோட்டு போடுறதுல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருந்தது முத்துக்குமார். இப்போ அதையே ஃபாலோ பண்ணி பின்னாடி சுற்றிட்டு இருக்குது மஞ்சூரி. ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறது யார் கேம் பாயிண்ட் ஆஃப் வியூலனா ரஞ்சித் அப்படின்ற மாதிரி கேம் பாயிண்ட் ஆஃப் வியூல போயிட்டாங்க. சரி ஓகே. அடுத்து தீபக் வந்து வீடு ஃபுல்லாக கிளீனிங் பவித்ரா, அதை விட்டுருமே, ஏன்னா பவித்ரா வேர்டு எல்லாருமே எடுக்கிறதால விட்டுறணும். ஸோ ராயன் வந்து ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா அடுத்து வேலை செய்கிற மாதிரி அவங்க கிட்ட காமிச்சு ப்ரூவ் பண்ணுற, நானும் செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன் நானும் இருக்கேன்ற மாதிரி. சாச்சனாக்கு வாய் மட்டும்தான், வேலை செய்யறதெல்லாம் கிடையாது, வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் அப்படின்ற கான்செப்டில் சொல்கிறாரு. ஏங்க அது வெறும் அந்த ஒரு பஞ்சில் டைலாக்குங்க, அதை தப்பாக எடுத்துக்காதீங்க ஓகே. ஸோ அதில் வாய் இல்லைன்னா சாச்சனா ஒன்றும் இல்லை, வாயை வச்சு மட்டும் பொழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் பாயிண்ட்டு. முத்துக்குமார் வந்து ஜெஃப்ரி போன வாரம், இது போன வீக்கை பேஸ் பண்ணி ஸோ முத்துக்குமார் சொன்னது, போன வாரம் அந்த பாத்ரூம் கிளீனிங் பல அடிகளெல்லாம் தாண்டி வேலை செஞ்சுட்டு இருந்தா ஜெஃப்ரி, ரியலி அப்ரிஷியேட்டபிள் அப்படின்றது தான். ராயன் ஒன்றுமே செய்யலை, நான் அந்த கிளீனிங் டீமில் இருந்ததால் நான் சொல்கிறேன், ராயன் ஒன்றுமே செய்யலை அப்படின்றதையும். அடுத்து சௌந்தர்யா என்ன பண்ணாங்க, சார்ஜெண்டாக கத்திக்கிட்டு மட்டும் தான் இருந்தாங்க, சவுண்டு மட்டும் தான் பேசிகிட்டு இருந்தாங்க, மற்றபடி வேற எந்த வேலையுமே செய்யலை. ஆக்சுவலாக அவங்க சார்ஜென்ட் தான், கிச்சன் டீமில் ஒரு மெம்பர். ஆனால் கிச்சன் டீமில் எந்த ஒர்க்குமே பண்ணல, அதனால் சௌந்தர்யா அப்படின்னும் போது வேலிடாக இருந்தது. போன வாரம் கம்பேர் பண்ணும்போது it will be valid. அடுத்து Soundarya, Pavithra full time worker, இந்த வீட்டில் வந்து அவங்க வேலை செய்யறதுக்காகவே வந்திருக்காங்க, பிக் பாஸ் கேம் விளையாட வரல அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. மஞ்சரி பாத்திரம் வாஷ் பண்ணல, நான் வாஷ் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது போன வாரம், அவங்க சைலண்ட்டாக இதுவாக இருந்துட்டாங்க அப்படின்றது தான். நிறைய பிளேசஸில் ஒர்க்கே பண்ணல அவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாச்சனா, ஸோ செப்பல்லாம் வைக்க சொன்னால் கூட அதை வைக்கிறதுக்கு கொஞ்சம் அப்படியே சோம்பேறித்தனமாக இருக்கிறது, சுற்றிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி சொல்கிறத ஒழுங்காக செய்யலைன்ற கேட்டகரியில் சாச்சனா. அடுத்து சத்யா வந்து ஜெஃப்ரி, அது தெரிஞ்ச விஷயம். சௌந்தர்யா வந்து சவுண்டு மட்டும் தான் இருந்துச்சு போன வாரம் சார்ஜென்ட்டா, அதை தவிர்த்து அந்த வேலை செய்யறாங்கன்னு காமிக்கிறாங்க. அந்த பிளேட்டு கழுவுறன்றது கேள்வி கேட்டு உங்களால் பொறுக்க முடியல, அதனால காமிக்கிறாங்க. அடுத்து சாச்சனா போன வாரம் எந்த ஒர்க்குமே பண்ணலன்ற மாதிரி சத்யா. அடுத்து விஷால் வந்து சத்யா காய்கறி 100 வெங்காயம் தக்காளி கட் பண்ணியிருப்பாருங்க, அது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா, கிச்சனில் மட்டுமே போன மாதிரி இருந்தார். ஸோ அதனால் பெஸ்ட் அவர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற மாதிரி காமிச்சது வந்து அருண், நான் கிச்சன் இன்சார்ஜுப்பா, நான் கிச்சன் இன்சார்ஜுப்பா, அதனால் நான் இது செய்கிறேன்பா செய்கிறேன்ப்பான்னு ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தது அருண் அவர்கள். அடுத்து ராணவ வந்து ஒரு வேலையும் செய்கிறது இல்லை, சொன்னாலும் செய்ய மாட்டான், அவனுக்கும் செய்ய தெரியாது, எல்லாத்தையும் போய் கேட்கறது மட்டும் தான் அவன் வேலையாக வச்சிருக்கான்ற மாதிரி. அடுத்து ராணவ வந்து Arun last week Arun kitchen இன்சார்ஜில் பல ஸ்ட்ரிக்டாகவும் பல பயங்கரமான வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாரு அப்படின்றது தான். என்னங்க இப்போ வேலை செய்யலைன்னு ரெண்டு பேரோட பேர் அதிகமாக வந்துச்சுங்க. ராணவோட பேரும் சாச்சனாவோட பேரும் வேலை செய்யலைன்னு வந்த உடனே இப்போ இழுத்து போட்டு தேய் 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 தேய்ன்னு தேய்ச்சிட்டு இருக்காங்க லைவ்ல. சொன்னாதான் செய்வீங்க, இல்லைன்னா செய்ய மாட்டீங்க, அப்படி தானே? ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராணுவ சௌந்தர்யா வந்து ஷோகேஸ் பண்ணாங்க, சீன் போடுறாங்க. ஸோ நானும் இருக்கேன்ற மாதிரி சீன் மட்டும் தான் போட்டிருக்காங்க, அதை போராட்டம் பண்ணதெல்லாம் சீன் போடுறாங்கன்ற மாதிரி சொல்றாரு ராணுவ அவர்கள். அடுத்து ரயன் வந்து பெருசாக ஒன்றும் பண்ணல, இவரும் சொல்லல, சரி ஓகே. அடுத்து ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா போன வாரம் கேமில் கூட ஃபோக்கஸ் இல்லாமல் அவங்க ஃபுல் அண்ட் டைம் கிச்சனில் தான் இருந்தாங்க. அடுத்து சாச்சனா வந்து ஷோ கேஸ் பண்ணுறாங்க, இது பண்ணுறேன் பண்ணுறேன்னு ஷோ கேஸ் மட்டும் தான் இருக்குது. ராணவ் ஒன்றுமே பண்ணல, கிளீனிங்கில் தான் இருந்தான், அவன் என்ன பண்ணான்னு எனக்கே தெரில அப்படின்ற கேட்டகரி. ஜாக்லின், பவித்ரா, ஸோ அது தெரிஞ்ச விஷயம். ராயன் பெருசாக ஒர்க்கும் பண்ணல, அவன் வந்து ஒர்க் பண்ணுறான்னா சோம்பேறித்தனமாக ரொம்ப ஃபீல் பண்ணுறான், அதனால் கிளீனிங் பண்ண கூட போக மாட்டேங்கிறான் அப்படின்றது சொல்கிறாங்க. ஃபைனலி ராணுவ எந்த டீமில் இருக்கான்னு எனக்கே இன்னும் தெரில, அந்த அளவுக்கு தான் ராணுவோட கேட்டகரி இருக்குது அப்படின்றாங்க. ராயன் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையான ஜென்யூனான பர்சன் யாருன்னா அது அருண்குமார். நேர்மை ஜென்யூன், நல்லா உருப்புட்டுறோம். அடுத்து ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஆக்டிங் பண்ணுற மாதிரி, அப்படியே ஒரு கிளீனிங் இருக்கிற மாதிரி இப்படி இருக்கிற மாதிரி ஒரு நாசுக்கான ஆக்டிங்கை போட்டு போயிடலாம். சாச்சனா வெஷல் வாஷிங்கில் ஒன்றுமே பண்ணல, நான் பார்க்கவும் இல்லை, எதுவும் பண்ணலை. அடுத்து மஞ்சரி, பவித்ரா வீட்டு வேலை, சௌந்தர்யா காமிச்சிக்கிட்டாங்க. ஸோ இந்த நான் பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்னு காமிச்சிக்கிட்டு ஷோகேஸ் பண்ணிட்டே இருக்காங்கன்ற மாதிரி. ஸோ அவங்க இந்த பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து ராணுவம் ஆனந்தி விசிபிலிட்டி ஸ்லோவாக இருக்குது, ஒன்றுமே பண்ணுறது. ஆமாங்க, ஆனந்தி என்ன கிழிச்சிட்டாங்க, ஆனந்தி மேடமுக்கு வந்து யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதான் சொல்கிறேன் ப்ரிவிலேஜ்.
ஆனந்தியும் எதுவும் செய்யல, ஆனந்திக்கும் ப்ரிவிலேஜ் கொடுக்கப்படுகிறது. அடுத்து அருண் வந்து ரஞ்சித் டின்னரில் ஒரு 72 சப்பாத்தி போட்டாருங்க, அதனால ரஞ்சித். சௌந்தர்யா வந்து வேலை செய்யவே இல்லை, கிச்சன் டீமில் ஒர்க்கே பண்ணல அப்படின்ற கேட்டகரி. கிச்சன் டீம்னே போன வாரம் மறந்துட்டாங்க. சாச்சனா வந்து அவங்க கிச்சன் டீமில் வெஷல் வாஷிங்கில் ஒர்க் பண்ணி கம்மியாக பார்த்துருக்கேன்றது அருணோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ரஞ்சித் அவர்கள் அருண் வந்து ஹோட்டலில் இருந்த மாதிரி வேலை செஞ்சார். அருண்லாம் ஹோட்டலில் நிஜமாக ஹோட்டல் ஊழியர் மாதிரி மாறிட்டார், ஜாக்லின், தர்ஷிகாலாம். ஸோ அதனால் அருண். ராயனோட விசிபிலிட்டி சுத்தமாக தெரில, என்ன பண்ணார் ஏது பண்ணார் எனக்கும் புரியல, சுத்தமாக தெரில. ராணா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஒன்றும் பண்ணல, ரேஸுக்கு முன்னாடி போனோன்னா வேலையை வாங்கி செய்யணும், அவருக்கு அந்த ஃபீலும் கிடையாது எதுவும் கிடையாது, ஜாலியாக சுற்றிட்டு இருக்கார். சாச்சனா சத்யா வந்து அந்த அதிகமான காய்கறி வெட்டினதால பெஸ்ட்டு. சௌந்தர்யா வந்து ஷோ அதை போராட்டம் பண்ணதெல்லாம் ஷோ கேஸுக்கு தான், நானும் இருக்கேன் நானும் இருக்கேன்னு போராட்டம் பண்ணாங்க. ஏமா நீங்கள் பிளேட்டு கழுவி வைக்க மாட்டீங்க, அதை கேள்வி கேட்டால் போராட்டமாங்க, அதை கண்டுபிடிக்கிறதுக்கான கேள்வி கேட்டிருந்தாங்க. அதை கேட்டால் இப்போ இதுவான் போராட்டம் பண்ணுறாங்களாம், ஷோ கேஸ் பண்ணுறாங்களாம், நல்லா நல்லா பண்ணுறீங்க நீங்கள்லாம். ராயன் எந்த ஒரு கிளீனிங்கும் பண்ணல, ஏன்னா ராணுவம் சொல்ல மாட்டாங்க சாச்சனா அவர்கள், ஏன்னா ராணுவம் அந்த டீமில் இருக்கிறதால சொல்ல மாட்டாங்க, ராயன் எதுவும் பண்ணலன்ற மாதிரி அவங்கள சொல்லுவாங்க. ஓகே, அக்செப்டபிள் ரீசன் தான். அடுத்து ஆனந்தி. ஸோ அருண் வந்து அபவுட் the thinking, so வேற லெவல் திங்கிங்கே. இந்த கிச்சன் இன்சார்ஜுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னாவே அருண் தான். யாருப்பா கிச்சன் இன்சார்ஜ்? அருண். யாருப்பா கிச்சன் இன்சார்ஜ்? அருண்ன்ற பேர் வந்து முத்திரையில் கல்வெட்டுகள் பதிக்கப்பட்டிருக்கு அருணோட நேம்ன்ற அளவுக்கு பேசுறாங்க. அடுத்து சௌந்தர்யா வந்து வேலை ஷோகேஸ்க்காக மட்டும்தான் பண்ணுறாங்க, அதை ஹைலைட்டட் பண்ணணும், வெளியே காமிச்சிக்கணும், எப்படியாவது ஒரு ரிஜிஸ்டர் ஆகணுன்றதுக்காகவே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆனந்தி சொல்கிறாங்க. ஸோ மெஜாரிட்டியாக இந்த காமிக்கிற ஸ்டேஜில் சௌந்தர்யா சௌந்தர்யா சௌந்தர்யா, வேலை செய்யாத இடத்துல வந்து ராயன் மற்றும் சரி ராணவ் மற்றும் சாச்சனா. அடுத்து வேலை செய்கிற இடத்துல வந்து பவித்ரா. ஃபைனலாக சாச்சனா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஒழுங்காக எடுத்துகிட்டு பண்ணல, கிச்சன் டீமான அந்த வெஷல் வாஷிங் இது எதுவுமே ஒழுங்காக பண்ணாத மாதிரி இருக்குது அப்படின்றது தான். ஸோ நான் என்னமோ நினச்சேன் இதை வச்சு பேஸ் பண்ணி தான் வந்து ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன் செலெக்ஷன் நடந்ததுன்ட்டு, பார்த்தா அப்படி தெரில. அப்படி பார்த்தா வந்து யார் யார் வந்திருக்கணும், பவித்ரா, ஜெஃப்ரி, பவித்ரா, ஜெஃப்ரி, ரஞ்சித்லாம் வந்து வேலை செய்கிற கேட்டகரியில் வந்துக்கிறதால ஏஞ்சலா வந்துருக்காங்க. ஆனால் நான் ஏஞ்சலா வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வரணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா யார் ரயான் வந்திருக்கணும், சௌந்தர்யா வந்திருக்கணும், இவங்கெல்லாம் வரலையே. அப்புறம் ராணவ் சாச்சனாலாம் இதில் இருக்கும்போது ஸோ வேறு மாதிரி தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Bye guys.